ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய valarpirai Ashtami tithi என்றைக்கு வருது, அது தொடங்கும் நேரம், முடியும் நேரம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எந்த விளக்கு ஏற்றுனா நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ கால பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த திதின்னு பார்த்தோம் அப்படின்னா அஷ்டமி திதி தான். அதில் ரெண்டு திதி வரும் நமக்கு. வளர்ப்பிறையில் ஒரு அஷ்டமி திதி வரும், தேய்பிறையில் ஒரு அஷ்டமி திதி வரும். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வழிபாட்டுனா எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, வழிபாட்டை தேய்பிறை திதிகளில் ஆரம்பித்து முடிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வளர்ப்பிறை திதிகளில் முடிப்பாங்க. இதுவே வழிபாட்டோட ரகசியம் சொல்லலாம். அதாவது தேய்பிறை திதிகளில் நமது கர்ம வினைகள் அனைத்தும் அனை அழிய தொடங்கி பின்னர் வளர்பிறை திதிகளில் நமது தேவைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த இதை அடிப்படையாக கொண்டுதான் கடவுள் வழிபாட்டையும் நாம பின்பற்றலாம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வளர்ப்பிறையில அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, valarpirai Ashtami நாளில் பைரவரை வழிபாடு செய்கிறவங்க ஒருபோதும் தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு செய்யக்கூடாது. அதோட பலன்கள் வந்து மாறுபடும். அதனால நீங்க அப்படி வழிபட்டீங்க அப்படின்னா அதோட பலன்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், நம்ம கிடைக்கிறது வந்து கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம வளர்பிறை திதியில நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த தேவையை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த தேவை வந்து மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதாவது எக்காரணம் கொண்டும் நம்மளோட துன்பங்கள் வந்து தீர்க்குமாறு வேண்டக்கூடாது. அதாவது நம்ம கல்வியில அறிவு பெருகணும் அப்படின்னா அந்த தே அந்த மாதிரி வழிபாடுகள், அதாவது வளரக்கூடிய வழிபாடுகளை நம்ம பண்ணணும். செல்வம் சேர வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், அறிவு பெருக வேண்டும், ஆரோக்கியம் பெருக வேண்டும் அப்படிங்கிற வழிபாடுகளை நம்ம வைக்கணும். இப்போ பைரவருக்கு ஒரு விளக்கேற்றி நம்ம வேண்டுதலை தொடங்கலாம். தொடங்கணும் அப்படின்னா எத்தனை வாரம் பண்ணணும் அப்படின்னா ஆறு வளர்ப்பிறை நாட்கள்ல நம்ம பண்ணலாம். அதாவது என்ன விளக்கு ஏற்றலாம் அப்படின்னா மிளகு தீபம் பைரவருக்கு மிக உகந்தது, தேங்காய் தீபம், பூசணி தீபம், நெய் தீபம், இது எல்லாமே ஏற்றலாம். நம்ம வந்து என்ன வேண்டுதல் வச்சிருக்கோமோ அதை வந்து எந்த விளக்கு உங்களால் ஏற்ற முடியுதோ, இப்போ தேங்காய் தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னா அதில் வந்து நெய் சேர்த்து விளக்கேற்றணும். விளக்குக்கு வந்து நெய் வந்து மிக சிறப்பு. எந்த தீபம் ஏற்றினாலும் நெய் விளக்கு ஏற்றுங்க, நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ நம்ம நெகட்டிவாக எந்த வேண்டுதலும் வைக்கக்கூடாது. அதாவது கடன்கள் கரைய வேணும் அப்படிங்கிறதுக்கு பதில் செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக நம்ம அந்த வேண்டுதலை வைக்கணும். இப்போ நோய் நொடி தீரணும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்மளோட ஆரோக்கியம் பன்மடங்கு பெருகணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுதல் வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். வளர்ப்பிறையில வளரக்கூடிய விஷயங்களை நம்ம வேண்டுதலாக வச்சு நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கால பைரவர் நமக்கு சகல சௌபாக்கியங்களையும் நமக்கு கொடுப்பாருங்கிறத எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
அன்றைய தினம் நம்ம தானமாக வந்து தயிர் சாதம், சுண்டல் இதில் ஏதாவது ஒன்று கூட நம்ம தானமாக கோவிலுக்கு வர்றவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய valarpirai Ashtami என்றைக்கு வருதுங்கிறத பற்றி பார்த்துடலாம். Ashtami tithi என்றைக்கு வருது அப்படின்னா செப்டம்பர் மூணாம் தேதி, அதாவது ஆவணி பதினெட்டு சனிக்கிழமை அன்னைக்கு நமக்கு valarpirai Ashtami tithi வருது. ஆவணி மாதத்திற்குரிய Ashtami tithi. திதி தொடங்குற நேரம் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் மூணாம் தேதி, அதாவது ஆவணி பதினெட்டு பிற்பகல் பனிரெண்டு இருபத்தெட்டுக்கு நமக்கு வந்து திதி தொடங்குது. திதி முடிகிற நேரம் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் நான்காம் நான்காம் தேதி ஆவணி பத்தொன்பது காலை பத்து நாற்பதுக்கு நமக்கு Ashtami tithi முடியுது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறையில வரக்கூடிய கால பைரவரோ இல்லை சொர்ண ஆகாசன பைரவரோ வழிபடுறதுக்கு உகந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி தினங்களை நம்ம ராகு காலங்களை வழிபாடு பண்ணுவோம். valarpirai Ashtami திதியில வழிபாடு பண்றது, விளக்கேற்றி வழிபாடு பண்றது, பூஜையில கலந்துக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம் தவிர நம்ம எந்த நேரத்துலனாலும் நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். மிக சிறப்பு. ராகு காலங்களில் வளர்பிறை திதிக்கு விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பா அந்த நேரத்துல நம்ம ஏற்றக்கூடாது. அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமி வந்து நமக்கு வந்து பிற்பகல் தான் வருது. ராகு காலம் காலையில வந்துடுது. அதனால நமக்கு எந்தவித நேரமும் கணக்கில்லை. நம்ம எந்த நேரத்தினாலும் வழிபாடு பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.